இந்த அருமை நண்பர்களே, மேடையில் அமர்ந்தபடியே தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் கீழ்த்திசையிலே எழுந்திருக்கிற அழகான அந்த நிலாவை பார்த்து இன்று என்ன பௌர்ணமியா என்று கேட்டார். பங்குனி உத்திரம் மாதத்திலே பன்னிரெண்டாவதாக வருவது பங்குனி, நட்சத்திரத்திலே பனிரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம். பங்குனி உத்திரம் இரண்டும் சேருகிற அந்த நாளை பங்குனி உத்திரமாக நேற்றும் இன்றும் தமிழ்நாட்டிலே இருக்கிற லட்சோப லட்சக்கணக்கான மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எந்த வன்முறையும் இல்லை, எந்த சண்டையும் இல்லை, எந்த விகற்பமும் இல்லை. தொடர்ச்சியாக பார்க்கிறேன், தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணியை நோக்கி கிறித்துவர்கள் இறைமகன் இயேசுவினுடைய உயிர்ப்பின் திருநாள் ஈஸ்டர் திருவிழாவிற்காக நோன்பு நோன்படியே நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான மக்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலே எந்த இடத்திலும் அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு தேவையில்லை, எங்கும் எந்த சிக்கலும் இல்லை. அது இந்துவா முஸ்லீமா என்கிற அடையாளம் இல்லாமல் எந்த மரத்தடியில் அமர்ந்தாலும் அவர்களுக்கு மோர் வந்து கிடைக்கிறது, எந்த கடையில் போய் நின்றாலும் அவர்களுக்கு அன்பும் பாசமும் கிடைக்கிறது. இதுதான் தமிழகத்தினுடைய ஆகச்சிறந்த ஒரு சமத்துவ அடையாளம், பன்மைத்தன்மை அடையாளம். மேடையிலே அமர்ந்திருக்கிற இஸ்லாமிய மக்கள் நோன்பு நோற்று நோன்பு துறந்தார்கள் இல்லையா என்று தெரியாது. இது கடுமையான உக்கிரமான ஒரு அரசியல் யுத்தம் நிகழ்ந்தாலும் கூட இஸ்லாமியர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற அந்த ஐந்து மிக முக்கியமான மத கடமை, அந்த கடமையில் ஒன்று ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்பது. ரமலான் நோன்பு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. மாலை நேரங்களில் அனைத்து மசூதிகளிலும் அந்த மாலை நேர நோன்பு கஞ்சி வழங்கப்படுகிறது. சின்ன வயதிலே நானெல்லாம் வாளியை தூக்கி கொண்டு போய் அந்த நோன்பு கஞ்சியை வாங்கி நானும் குடித்து விட்டு உறவுகளோடும் பகிர்ந்து கொண்ட நினைவுகளை எண்ணி பார்க்கிறேன். இப்படி ஒரு ஆன்மீகத்தோடு தேடலோடு இருக்கக்கூடிய பன்மைத்தன்மை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு தேசம்தான் தமிழ்நாடு. ஒரு அற்புதமான அடையாளம்தான் தமிழ்நாடு. இந்த ஆன்மீக தேசத்தை, ஆன்மீக பகுதியை, இந்த அறிவு தேடலுக்குரிய இடத்தை மதவாதத்தின் மூலமாக மாய்க்க முயற்சிக்கிறார்கள். நண்பர்களே, இந்த ஆன்மீக தேடல் என்பது வேறு, மதவாதம் என்பது வேறு என்பதை புரிந்து கொள்வது இந்த தேர்தலில் இருக்கிற மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது என்பதை நான் அன்போடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாவதாக நான் சொல்ல விரும்புகிற ஒரே ஒரு செய்தி, அருமை நண்பர் தலைவர் அவர்கள் மிக விரிவாக நம்மிடத்தை பேசவிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் விர்ச்சுவல் ரியாலிட்டி என்று சொல்லக்கூடிய நம் கைகளிலே இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இவைகளில் வருகிற திடுமென வந்து குவிகிற பல்வேறு விதமான செய்திகள் இருக்கிறதே, அந்த குறுஞ்செய்திகள் அவைகளையெல்லாம் அனுப்புகிற முன்னணு ஊடகங்கள் இருக்கிறதே, அந்த மின்னணு ஊடகங்கள் இன்று யாருடைய கையில் இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் நம்புகிறேன், நான் எதிர்பார்க்கிறேன், நிச்சயமாக மரியாதைக்குரிய என் நெஞ்சம் நிறைந்த ஆளுமை அண்ணன் காசோ கண்ணன் அவர்கள் பேசுகிற போது வாய் பிளந்து அவரது பேச்சை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். சட்டமன்றத்தில் பேசுகிற போதும் அவரது அழகை நான் ரசித்திருக்கிறேன். ஆனால் அதைவிட பல பரிமாணங்களில் இன்றைய மேடை பேச்சு என்னை ஈர்த்திருக்கிறது.
ஆக ஜெயங்கொண்டம் பகுதியை நாம் வலுவான வாக்குகளை பெற முடியும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஒரே ஒரு சவால் தான், தேர்தலுக்கு முந்தைய நாள் ஏதாவது ஒரு வாட்ஸ்அப்பிலே தவறான செய்தி வரும். இதைத்தான் பாஜக பாசிசம் நம்பி இருக்கிறது. தவறான, அப்பட்டமான, இட்டுக்கட்டுகிற பொய்யான செய்திகளை பரப்பி வன்முறைகளை உருவாக்குவதற்கோ நம்மை குழப்புவதற்கோ அவர்கள் முயற்சி. இன்று காலையிலே தினமலர்களை பார்த்தேன், ஒரு கார்ட்டூன் போட்டிருக்கிறார்கள். அண்ணன் திருமா அவர்களும் எம் ஆர் கே அவர்களும் விளையாடுவது போல, அண்ணன் திருமா அவர்களது காலை எம் ஆர் கே வாரி விடுவதை போல ஒரு காலை மேடையில் இருந்து நான் காலை ஏற்று விடாது இருந்தாலும் ஒரு அடையாளத்திற்காக காட்டுகிறேன். நம்முடைய காலை வாரி விடுவது போல ஒரு காற்று. எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு வேலை இது. அவர் தருமபுரியிலே பேசினாராம், இங்கே நீங்கள் திமுகவுக்காக வேலை செய்ய வேண்டும், அப்போதுதான் எங்கள் ஆட்கள் அங்கே சிதம்பரத்திலே வேலை செய்வார்கள் என்று எச்சரிக்கிற துறையிலே அமைச்சர் பேசினார். எங்கே ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் நம்முடைய தலைவரை காலை வாரி விட்டுவார்களோ என்று தலையை சொரிந்தபடியே வெளியேறுவார்கள் என்கிற ஒரு பொய்யான செய்தி, அயோக்கியத்தனமான செய்தி பத்திரிகைகள் வெளியிடுகிறது. ஆகவே இவைகள் குறித்து நாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை பணிவோடு இந்த தருணத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனது அன்பு உறவுகளே, நிறைவாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே அண்ணன் திருமா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தார். அவரை பார்ப்பதற்காக உங்களைப் போலவே நானும் ஆசையாக புதுதில்லிக்கு போயிருந்த போது ஜாஃபராபாத்திலே கலவரம் நடக்கிறது, போய் பார்த்து சொன்னார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை, தடுமாறி போய் நின்றேன். எனக்கு தமிழ் தெரியும், ஓரளவு ஆங்கிலம் தெரியும், இந்தி தெரியாது. இந்தி தெரிந்த ஒரு இளம் பிள்ளை ஒருத்தவரை ஒருவரை அழைத்து கொண்டு வடகிழக்கு பகுதியிலே சிஏஏ போராட்டம் நிகழ்ந்து கொண்டிருக்க அந்த தருணத்திலே அதை வன்முறை கலவகமாக மாற்றி பாஜக ஆர் எஸ் எஸ் சங்பரிவார கும்பல் நாற்பதற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய உறவுகளை வெட்டி படுகொலை செய்தார்கள். படுகொலை நடந்த களத்திற்கு முதலில் போய் பார்த்த தலைவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா என்பதை மெத்த பணிவோடு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கண்டா வர சொல்லுங்க என்கிற பாட்டை ஆயிரம் முறை பாடுங்கள். எங்கெல்லாம் அழுகை இருக்கிறதோ, எங்கெல்லாம் கல் இருக்கிறதோ, எங்கெல்லாம் கண்ணீர் இருக்கிறதோ அங்கெல்லாம் போய் நிற்கிற ஒற்றை தலைவராக அண்ணன் திருமா இருக்கிறார். பஞ்சாபில் தொடர்ந்து போராட்டம், விவசாயிகள் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இந்த போராட்டம் நாள் கணக்கில் நடக்கிறது. நாம் தொலைதூரத்தில் இருந்து ஊடகங்களின் மூலமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் செய்தி பார்க்கிற போது அதிர்ந்து போய் நிற்கிறோம். அண்ணன் திருமா பஞ்சாபிலே விவசாயிகள் நடத்தி கொண்டிருக்கிற அந்த போராட்டத்திலே நடுவிலே போய் நிற்கிறார். அண்ணன் திருமாவை பார்த்துவிட்டு தமிழ் தெரிந்த ஒரு பஞ்சாபி ஒருவர் அண்ணன் திருமாவை கட்டி அணைத்துக் கொண்டு அவரிடத்தில் தமிழில் பேசுவதை பார்த்து வியப்படைகிறோம். அருமை நண்பர்களே, மணிப்பூர் எங்கே இருக்கிறது? சாலை வழியாக போக முடியுமா? விமானத்தின் மூலம் போவது சாத்தியமா? அப்படிப்பட்ட நெருக்கடியான வடகிழக்கு பகுதியிலே இருக்கிற மணிப்பூரிலே மானுடம் சந்தித்திராத வன்முறைகள் நிகழ்ந்து கொண்டிருந்த போது ஊடகங்களை பார்த்து உள்ளத்தால் அழுது கொண்டிருந்தோம். ஆனால் ஒரு நாள் செய்தி வருகிறது, அண்ணன் திருமா மணிப்பூரிலே பாதிக்கப்பட்ட மக்களை ஒவ்வொரு முகாமாக போய் பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்தி வருகிறது. கண்டா வர சொல்லுங்க.
அழுகையை கண்ணீரை துடைக்கிற களத்திலே முதல் தெய்வமாக இருக்கிற அண்ணன் எழுச்சி தமிழர் தலைவர் அண்ணன் தான். எல்லை எல்லையிலே போய் ஒரு படைவீரனாக நின்று எல்லையை பாதுகாக்கிற பணியை நாம் அண்ணன் திருமாவுக்கு கொடுத்திருக்கிறோம். தாய்க்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கும், எல்லையிலே இருந்து ராணுவ பணி செய்ப்பா, என்னைக்காவது முகத்தை பார்த்துட்டு முகத்தை காட்டிட்டு போகக்கூடாதா என்கிற ஒரு தாயின் வருத்தம் வேண்டுமானால் இந்த தொகுதியிலே இருக்குமே தவிர, எல்லை வீரராக நின்று அண்ணன் திருமா அந்த பணியை செய்து கொண்டே இருக்கிறார் என்பதை நான் பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே அருமை நண்பர்களே, பானை என்பது தமிழர்களின் மரபின் அடையாளம். பானையிலே நீரை நிரப்பினால், பானையிலே நெல்லை நிரப்பினால், தானியத்தை நிரப்பினால் அந்த பானை ஒரு நெல்லை கூட தான் தான் உட்கொள்ளாது. அந்த நிரப்பப்பட்ட அந்த பானையை, தண்ணீரை, அதில் இருக்கிற அமுதத்தை அப்படியே கொண்டு போய் யாரிடம் சேர்க்க வேண்டுமோ அதை சேர்க்கிற பணியைத்தான் பானை செய்யும். ஆக அந்த அடிப்படையிலே எந்த அதிகாரத்தை தந்தாலும், எந்த புகழை தந்தாலும், எந்த பொருளாதாரத்தை தந்தாலும் அண்ணன் திருமா அதில் ஒன்றை கூட நுகரக்கூடியவர் அல்ல. அதை மீண்டும் தமிழக மக்களுக்காகவே சேர்த்து வைத்து ஒப்படைக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே மானுடம் மலரட்டும், மண்பானை நிரம்பட்டும். ஆகச் சிறந்த முறையிலே இந்த செயல்வீரர்கள் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்ணன் கூட சொன்னார், கடலூரிலே அங்கே நடந்ததை பார்த்தேன், இங்கே பாருங்கள் என்று சொன்னார். ஒருவேளை போட்டி எதிராளி எதிராளிகளோடு இல்லை, அது கடலூர் அரியலூர் மாவட்டத்திற்கு இடையிலே நமக்கிடையில் நாம் இன்னும் வலுவாக பணியாற்ற வேண்டும் என்கிற ஒரு ஆரோக்கியமான போட்டி இந்த மேடையிலே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நெஞ்சம் நிறைந்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்கிறேன். இங்கே வந்தபோது இரண்டு மூன்று இளைஞர்கள் உற்சாக மிகுதியிலே ஓ ஓ என்று கத்திக் கொண்டிருந்தார்கள். மூத்த தோழர்கள் அந்த இளைஞர்களை பார்த்து கொஞ்சம் கத்தாதீங்கன்னு சொன்னாங்க. உடனே நான் எங்க தலைவருக்காக கத்துறேன் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் இங்க விவாதம் நடந்து அதை நீங்க சரி பண்ணதை நான் மேடையிலிருந்தே பார்க்கிறேன். எனது அருமை உறவுகளே, இந்த இருபது நாட்கள் நீங்க செய்ய வேண்டிய பணிவான வேண்டுகோள், இந்த கூட்டணியை, இந்த களத்தை வழிநடத்தக்கூடியது அண்ணன் சிவசங்கரன் தான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் தான் இந்த களத்தில் நான் நிற்கிறேன். உங்களோடு வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் சிந்தனை செல்வன் வரலாம், அல்லது வேறு தோழர்கள் வரலாம். ஆனால் இந்த களத்தில் முழுமையாக இந்த படையின் தளபதியாக மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களால் அடையாளம் காணப்பட்டிருக்கிற அந்த மூத்த தளபதியிடம் நம்மை முழுமையாக ஒப்படைக்க வேண்டும். நாம் உற்சாக மிகுதியிலே தான் கத்துகிறோம், ஆனால் அது மற்றவர்களுக்கு எந்தமான தொந்தரவையும் தந்துவிடக்கூடாது என்கிற அடிப்படையிலே ஒரு வலுவான களத்தில் நாம் நிற்போம். மானுடம் மலரட்டும், மண்பானை நிரம்பட்டும். இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்கள் வித்தியாசத்திலே எழுச்சி தமிழர் வெற்றி பெற்றார் என்கிற செய்தி இந்தியா முழுவதிலும் இமயம் வரை எதிரொலிக்கட்டும். நன்றி, வணக்கம்.